ஹாய் ரோஹித், நீ 1 வீக்ல சென்னைக்கு வருவேன்னு சொன்ன. ஆனால் இப்போ 10 நாளாச்சு. நான் இனிமேலும் உனக்காக சென்னையில் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ என் முடிவை மாற்றிக்கிறேன். என் ஊருக்கு கிளம்புறேன். பாய்.
டிரைவர், ஏன் இந்த கன்ஃபியூஷன்?
அந்த ரோஹித் ராஸ்கல் லைன்லயே வரல. 1 வீக்குன்னா 10 டேஸ் ஆச்சு. அடுத்தது என்னன்னு தெரியாம உங்களுக்கும் ட்ரபிள் கொடுத்துக்கிட்டு.
லுக் கண்மணி, நீ எதுக்காக சென்னைக்கு வந்த? ப்ரொஃபஷனுக்காகவா இல்லை ரோஹித்துக்காகவா?
ரோஹித்தால கிடைக்க போற ப்ரொஃபஷனுக்கு. பட் ரோஹித் இல்லாம ஐ கான் டூ எனிதிங்னு தோணுது. All my activities are based on Rohit.
சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு நம்மால் முடியுமான்னு சந்தேகப்படுறது, முயற்சி பண்ணாமலேயே இது வேண்டான்னு விலகிறது. குட். ஆமாம், ரோஹித்னு ஒருத்தனோட கான்டாக்ட் உன் லைஃப்பில் கிடைக்கலனா என்ன பண்ணியிருப்ப?
வேற ஐடியா பண்ணியிருப்பேன்.
Do it now.
எப்படி முடியும்? லண்டன் போகணும், அதுக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கணும், விசா அப்ளை பண்ணணும், விசா வர வரைக்கும் நான் சென்னையில் சர்வைவ் பண்ணணும். ஃபிலாசபிக்கும் ப்ராக்டிக்கலுக்கும் வித்தியாசம் தெரியாத பொண்ணு நான் இல்லை. ஸோ என்னோட ப்ரொஃபஷன் ஆசைக்கு ஒரு டாட். That's all.
பயத்துக்கும் தேவையில்லாத பழக்கத்துக்கும் டாட் வைக்கலாம். ஆனால் நீ உன் எய்முக்கும் டாட் வச்சுட்ட. ஸோ இந்த டிஸ்கஷனுக்கு நானும் வைக்கிறேன் டாட்.
டாக்டர்.
லண்டன் போகிறதுக்கு ரோஹித் தான் ஹெல்ப் பண்ணணும் இல்லை. Fill up the application.
ஆ சொல்லுமா.
ஏண்டி எங்களெல்லாம் ஒரேடியா மறந்துட்டியா?
நோமா, என்னோட எய்ம்ல ஜெயிச்சுட்டு தான் நாங்க வருவேன்.
உங்க அப்பா உன் மேல வச்சிருக்க பாசத்துக்கு நீ காட்டுற மரியாதை இதுதானா?
நீ என்ன சும்மா டார்ச்சர் பண்ணாத.
Okay, sorry
It's okay.
doctor, university sponsorship 25 lakhs. என்னால் எப்படி?
Anything for you my dear. By the way, நாளைக்கே விசாவுக்கு அப்ளை பண்ணிடலாம்.
I don't know how to. ரொம்ப ரொம்ப thanks doctor.
எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது, டின்னர் சாப்பிடலாம்.
ஷூர்.
ரொம்ப thanks doctor. என்ன நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மாயாவை என்னால மறக்கவே முடியல. ஏன்னா எதை பார்த்தாலும் எனக்கு அவன் ஞாபகம் தான் வருது.
ஹலோ.
டாக்டர், நான் அர்ஜுனோட அம்மா பேசுறேன்.
ஆ வணக்கம்மா.
என் புள்ள சரியாயிடுவானா டாக்டர்?
கண்டிப்பாக க்யூர் ஆகிடும், நீங்கள் வரி பண்ண வேண்டாம். okay,
Thank you doctor.
Continue பண்ணுங்க.
சூரி சார், நீங்க ரொம்ப இழைச்சு போயிட்டீங்க.
நானே
இருந்தாலும் எப்படி இருக்கீங்க தெரியுமா?
எப்படி? What is song?
உங்க ஃபோன் ரிங் ஆகுது.
அடிக்கிட்டோம். உனக்காக நான் வச்ச ரிங் டோன் கேக்குதா?
ம்
இது வேற டிஸ்டர்பன்ஸ். எவ்வளோ அழகா இருக்காயா. ஹலோ,
டேய் சூரி, சத்தியமூர்த்தி பேசுகிறேன்டா.
பேசுங்க டாக்டர். ஐயோ டாக்டர்.
என் ஐபேட் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்.
Okay doctor.
போய் அதை எடுத்துகிட்டு வந்து கிளினிக்கில் வை.
Okay doctor.
நான் 1 ஹவரில் வந்துடுறேன். புரிஞ்சுதா?
ஆ சரிங்க டாக்டர். நான் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
நீ ஜாக்கிரதையா இரு. பா, என்ன சிரிப்பு சிரிக்கிறாயா. ம் ம் ஏம்மா
எஸ் கண்மணி.
டாக்டர், வீட்ல திருடன்.
அடிச்சு புடிச்சு வச்சிருக்கேன், உடனே வாங்க.
ஏம்மா நீ திருட வந்துட்டு என்ன திருடங்கிறியா?
ஏய் பேசாத, பேசினா வாயிலே போடுவேன்.
Hello Kanmani, Kanmani, hello hello.
already போட்டு தான் வா, you turn ஆயிருக்கா.
ஆள் எப்படி இருப்பா?
ஒல்லியா, கண்ணு முட்டை முழியா, தாடியெல்லாம் வச்சு ரொம்ப கேவலமா இருக்கான் டாக்டர்.
ஏம்மா இதுக்கு 2 அடி எக்ஸ்ட்ரா அடிச்சுக்கலாம் நீ.
ஏய்,
ஐயோ, அது என் அசிஸ்டன்ட் சூரி.
உங்க அசிஸ்டன்ட் சூர்யா?
இல்லை பூரி. ஐயா அவுத்து விடுமா, ஐபேட் வந்தேன் நானு. Doctor tell doctor.
Sorry doctor.
It's okay.
வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவரு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய மனநல மருத்துவர். தமிழ்நாடு அரசின் விருதையும் மத்திய அரசின் விருதையும் ஒரே நேரத்துல பெற்ற நபர் இவர். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறதுல நாங்க ரொம்பவே பெருமை அடைகிறோம். வணக்கம் டாக்டர் சத்யமூர்த்தி ரத்னவேல் அவர்களே.
சொல்றேன் மச்சான்.
ஐபேட் கிடச்சிருச்சுடா, என்கிட்ட தான் இருக்கு. அவன் எப்படி ஓப்பன் பண்ணோம்?
தேய்டா.
தேய்க்கணுமா? தேய்ச்சா கிராட்சி சொல்லுமேடா.
டேய் கையால ஸ்கிரீனை தேய்டா.
ஓ அப்படியா, சாரிடா. டேய் சூப்பர்ரா, ஓப்பன் ஆயிடுச்சுடா. ஐயோ டாக்டர் சீட்டாச்சே, அப்போ பரவாயில்ல. ஆமாடி, இப்போ சொல்கிறா அவுட் ஆப்ரேட்டரா.
இந்தியா வேணுமா ஃபாரின் வேணுமா?
காஞ்ச மாட்டுக்கு எது வந்தானா பழக்குன்னு சொல்கிற சலக்குட்டி. ஓகேடா.
டேய் ஓபன் ஆயிடுச்சா?
டேய் தேங்க்யூடா. இது ஓப்பன் ஆயிடுச்சு, நீ க்ளோஸ் பண்ணிக்க.
டேய் டேய் ஹலோ.
ஐயோ என்ன அழகா இருக்கு. யாரா இருக்க போறாங்க? நல்லா இருக்கு. ஐயோ ஐயோ என்ன ஆஃப் ஆயிடுச்சு, என்ன பண்ணு தெரியல ராமா. ஆஹா இவங்க வேற வர்றாங்களே, என்ன பண்ணுவேன் இப்போ? வாங்க madam. Apple down, I am juice. ஏதாவது சமாளிறா சூரி. நீங்கள் எங்க இங்கே?
ஏன் வேற யாரையாவது எதிர்பார்த்தியா? டாக்டர் எங்க?
டாக்டர் டிவி கொடுக்க போயிருக்காருங்க.
என்னது?
சி டிவியில் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு போயிருக்காங்கக்கா.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டு சமாளிக்கிற மாதிரி இருக்கு.
யார் நானா? நான் ஒன்றும் தப்பு பண்ணலையா?
கையில ஐபேட் பார்த்தேன், ஏதாவது பண்ணியா?
ஐபேடில் எப்படி ஒர்க் பண்ணே தெரியாது. நான் எப்படிங்க அந்த படம்லாம் பார்ப்பேன்?
என்ன படம் பார்த்த?
நான் எந்த படம் பார்க்கலைங்க.
ஓகே, டாக்டர் கிட்ட வாங்கி கட்டிக்க.
எம்மா ஒரு நிமிஷம் இங்க வாமா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். இது இந்த ஐபேடுக்கு ஏதாவது ஆகிப்போச்சு, டாக்டர் வந்தால் என்ன தொலைச்சிருவாரு.
என்னாச்சு?
தயவுசெய்து ரிப்பேர் பண்ணி கொடுமா ப்ளீஸ்மா.
ம்,
சாரி சிஸ்டர். ஐயோ என்ன நடக்க போதும் ஆண்டவா, என்னை காப்பாத்து. சரியாயிடுச்சிங்களா?
கிராஷ் ஆயிடுச்சு.
ஓஹோ
அப்படி என்ன பார்த்த?
அது வந்துங்க வந்து
முதல்ல வெளில போ.
மேடம்.
வெளியில போன்னு சொன்னேன்.
அம்மா உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், இந்த விஷயத்த டாக்டர் கிட்ட சொல்லிடாதீங்க, என் வேலையே போயிடும் ப்ளீஸ்.
உன்ன வெளியில போய் நிக்க சொன்னேன்.
சரி மேடம். என்ன நடக்க போதோ, வேலை காலி. எப்படி கிராஷ் ஆச்சு நீங்கள் பாருங்க சிஸ்டர்.
யூ
கண்மணி, ரோஹித்துங்கிறது யாரு? நீ கேட்டது அவன் பண்ணான், அவன் கேட்டது நீ பண்ணியா? ரோஹித் வர வரைக்கும் நீ தாராளமாக என் வீட்டில் தங்கலாம்.
ஹே, டாக்டர் ரொம்ப நல்லவர்.
சூப்பர். இந்த மாதிரி டேஸ்டாக சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. ரோஹித்னு ஒருத்தனோட கான்டாக்ட் உன் லைஃப்பில் கிடைக்கலன்னா என்ன பண்ணியிருப்ப? லண்டன் போகிறதுக்கு ரோஹித் தான் ஹெல்ப் பண்ணணும் இல்லை, நான் தான் காரணம். எனக்கு வேணும்னு தோணுச்சு, வேற வழி தெரியல. தப்புன்னு தெரிஞ்சுதான் பண்ணினேன். உங்களை பாதிச்சிருந்தா சாரி அப்படின்னு யாருமே வெளிப்படையா தன்னோட தப்பை ஒத்துக்கிறது இல்லை. எங்கிட்ட வரவங்க பாதி பேர் லவ் ஃபெயிலியர்ஸ் தான். கேரிங், இன்டிமசி, அட்டாச்மெண்ட்ஸ், இந்த மூணும் கலந்த கலவை தான் லவ். எல்லா அன்பிலும் இந்த மூணுமே அதிகமாக எதிர்பார்க்கப்படும். ஆனால் ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த மூணுல ஒன்று குறையும் போது பிரேக்கப், உடையுது, பிரியுது, எல்லாமே நடக்குது.
அப்போ ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாதா டாக்டர்?
நான் அப்படி சொல்லல. நம்ம தகுதிக்கு மீறி ஆசையும் சக்திக்கு மீறி எதிர்பார்ப்பையும் தான் சொன்னேன்.